சரி சரி, வணக்கம் வணக்கம்.
நான் தான் கூட்டிட்டு வந்தேன், நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
வருங்காலம் செல்காலம் நிகழ்காலம் முக்காலத்தையும் சொல்லிவிடுவோம் சாமி.
அப்படியா?
கைரேகை பார்த்தா கண்டபடியெல்லாம் பேசும் சாமி.
ஆ
அத கைரேகை கையிலே காட்டுது.
ம் ஆ எப்படி குறத்து கையில நான் என் கையை எப்படி கொடுக்கறது நானு?
அரே ஜக்கம்மா மேலே சாமி.
இல்ல ஒரு நாட்டுக்கு
ஏய், உனக்கு அள்ளி கிடைக்கணுமா வேணாமா?
கிடைக்க வேண்டும்.
அது கிடைக்குமா கிடைக்காதான்னு பார்த்து சொல்லு அந்த அம்மா.
ஆ சரி புடிமா.
இப்போ எனக்கு கூட பார்த்து சொல்லிச்சு, எனக்கு கிடைச்சிக்கிச்சு தெரியுமா?
ம்
ஆமா ஆமா ஆமா.
அரே கடந்த காலத்தை பத்தி சொன்னால் தானே நிகழ்காலம் புரியுது.
ஆ
இதுனே வருது மேலே ஜக்கம்மா ஏட்டை விரிக்குது.
ஆமா, உங்க அம்மா பேர் என்ன? செக்கம்மா பேரு வரமலாய்களா இவ்வளோ?
பச்சை மொளாய் பச்சை மலையா ஐயா
எப்படி கூப்பிடுவீங்க?
ஜக்கம்மா
வண்டியா போச்சா நக்கம்மா.
போயிடுச்சு, மேச்சேரி தாண்டிக்கிச்சு, மேச்சேரி தாண்டிக்கிச்சு, மேச்சேரி தாண்டி போயிடுச்சு.
மைல் போயிடுச்சு அந்த பக்கம்.
மும்மூர்த்தி தேவர் போற மூணு பேர்கள் தம்பி அப்பா மூணு பேரு
ஆமா ஆமா, பொறுமை பொறுமை.
அண்ணனோடு குடியிருந்த அருகலையே பார்த்து
உண்டு உண்டு.
அங்கே அண்ணனக வந்து ஐயா நீ காசி நதி தேடி. அரே சாமியே
ஏ உண்டு.
தண்ணி தண்ணி என்று சொல்லி தாய் மாமன் அங்கே நீங்க அள்ளி அள்ளி என்று சொல்லி நீ அண்ணனகா நீங்க. அரே உண்டுனா உண்டே உண்டுமா உண்டுமா ஜகம்மா. அரே அப்பா மூணு பேரு உடன் பிறந்தோர் அஞ்சு பேரு அண்ணனோடு கூடியிருந்த அருங்கிளிய கண்ணனை பாத்துக்கினே அறியாமுடைய துணையோடு காசி யாத்திரை வந்தீங்க.
அம்மா ஆ அம்மா ஏன் ஒருத்தி?
வந்து என்ன பண்றது? தாய் மாமனாகிய மாயவனாகிய பெருமான் மாலாத தாகத்தோடு மரக்கலையிலே கடந்து கிடக்க, ஆனால் அவன் அள்ளி இல்லைன்னு சொல்லி குளத்தை கொதை குதியா குதிச்சு நிற்கிறீங்க.
ஆ அம்மா உண்டு உண்டு.
அள்ளி இல்லைன்னு சொல்லி ஜக்கம்மா ஏட்டையை மூடிட்டா.
ஐயோ அல்லி எப்படியாவது நான் அடைய வேணுமே,
அதுக்கு என்ன சாமி பொம்பளை மயக்கிற மாதிரி நம்ம கிட்ட இது இல்ல.
அதுக்கு ஒரு வழி செய்யு.
ஆமா அதெல்லாம் போடும் சாமி.
ம்
அழகனிலே பள்ளி கொண்ட ஹரிராமராகிய பெருமா ஆனவகனே கதின்னு பின்னால வந்து கிடக்கிறாரு.
ஆ
அவர் ஆறாம் மரத்துக்கடியிலே மாலாத தண்ணீர் தாகத்தோடு உயிர் போய் நிலையில கிடக்கிறாரு.
ஆ
நீங்க ஏன் இங்க தவியா தவிச்சு நிக்கிறீங்க?
அந்தாளு செத்தா எனக்கு என்ன இருக்குது?
அதானே.
ஓ, என்ன என்ன ஒருத்தி
நான் ஏன் பொசுக்குன்னு சொல்றேன்?
அந்த ஆளு தான் என்ன கெடுத்தது. எங்க மாமா மட்டும் இல்லைன்னா அள்ளி காலத்துல மூணு முடிச்சு போட்டு நேரம் கொண்டாட்டின்னு சொல்லி இந்த அழைத்து போயிருப்பேன் பிரசவம். அந்த ஆளால தான் கெட்டு போயிட்டேன்.
ஏன் சாமி நாங்களாம் குறக்கூடிய தலைமையில வைக்கிறதுக்கு முன்னாடி கோயிந்தா கோயிந்தான்னு கோடி தரம் கூப்பிடுறோமே, நீ ஏன் கதி நோ பின்னாடி வந்து நிற்கிறாரு சாப்பிட்டுன்ற?
ம் நீ கூப்பிடுவ, நான் கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கு மட்டும் எடுத்த தேவையில்ல.
நீ சாப்பிடுவு சாப்பிடு. அள்ளி அடைய போறீங்க, மதுரையிலே சாப்பிட்டுனே வரீங்க.
ஆ சரி சரி,
யோ பெரிய மனுஷன், ஒரு மூணு மந்திர குழுவை கொடு.
ஆ நானும் சாப்பிடுவேன், நானும் சாப்பிடுவேன்,
எப்படியா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி சாப்பிட்டு தான் வருவேன்.
இந்த மந்திர குழுவியை கொண்டு போய்
நானும் சாப்பிட்டு தான் வருவேன்.
ஆ
குளக்கரையிலே காலை வச்சுக்கின்னு அள்ளி அள்ளி இந்த குழுவை கரைச்சா குழுவை கரைய கரைய அந்த அம்மா வந்துருவாங்க.
சரி, ஆகட்டும் ஆகட்டும். குழு குழுவை கரைஞ்சா அள்ளி மனசுல
சரி சாமி விடு சாமி, இனிமே எந்த ஆபத்து வந்தாலும் ஹரிராமரை நான் நினைக்கவே மாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்ணுங்க.
என் உயிரே போகும் தருவாயில கூட அந்த ஆளை நான் நினைக்க மாட்டேன் சத்தியம்.
நான் சத்தியத்தையும் பத்தியத்தையும் நம்புறதே இல்லை சாமி.
ஆமா, நாங்க ரெண்டு பேருமே.
நான் அதனால தான் சத்தியம் வாங்கல.
ஆமா.
சரி நீ வாசத்துக்கு போ சாமி, வாரமுங்க.
ஆ ஆமா, இதெல்லாம் உங்க இதெல்லாம் மூடவே மாட்டீங்களா?
ஏய் பாடுறா, என்னமா கேக்குறான்?
அதையாப்பா நீ பார்த்துட்டு இருக்கிற?
அடக்க சடக்கம் இல்ல.
அந்த பையனுக்கு ஒரு நோவு.
நாங்க மூடுறோம் திறக்கிறோம், உனக்கு என்ன சாமி வந்துச்சு? ஏ இங்க வா
ஐயா கவுண்டா, ஐயா கவுண்டா.
வாயா. குறவுண்ட பத்தி உனக்கு தெரியாது சாமி.
ஒரு காடு கூட உங்களுக்கு சுடுகாடு செத்தா சுடுகாடு சுடுகாடு.
ஆடாடே, உன்னை மாறியா குதில வைக்கும், உன்னை காளியா குதில வைக்கும், உன்னை வாங்காடி தூக்கின்னு போவோம்.
என்னடா குறைச்சி காரியா குதி மாரியா குதிக்கிறாடா.
ஏய் என்ன என்ன
டே ஏய்
எந்த வழக்கு வேணாலும் தீர்க்கலாயா, குறை வழக்கு தீர்க்க முடியாதியா.
தின்னுபிட்டு போயிட்டே இருந்தா
யார தீ ஓடுது?
இங்க வா.
போ.
கொக்கு குஞ்சு பார்த்துருக்கியா?
கொக்கு கொஞ்சம் இந்த தூரம் இருக்கும்.
கொக்கு குஞ்சியா?
பாத்தியா?
ஆ அதெல்லாம் பார்த்தல.
குறவுண்டு சுடுகாடு பார்த்துருக்கியா?
உங்களுக்கு இல்ல இடமே இல்லை, ஒரு எதுவுமே இல்லை. உங்க சுடுகாடு எங்க புடிச்சது உனக்கு?
வாகை மரத்தினுடைய பிஞ்சு பார்த்துருக்கியா?
ஆ அது ஏன்டா அதுக்கு எங்கடா பிஞ்சு நாங்கள் எங்கடா போய் பார்க்கறது?
ஆனா மொன்ன கூதி மூணையும் பார்த்தீங்கன்னா உலகம் அழிஞ்சு போயிரியா.
ஆ ஆ ஆ ஓய்
இங்க வா. எங்களுக்கு ஏன் சுடுகாடுல தெரியுமா?
ஆ
அப்படி ஒன்னாட்டங்கிற சைஸா கூட்டின்னு போய் அப்படி குடிசையில் வச்சு சங்க அறுத்துக்குன்னு அப்படி மூடிவிட்டு கொஞ்சம் இடம் தெரியாத போயிடுவோம்.
ஆ சமாச்சாரம் இந்த இடத்துல நடந்திருக்கிறாங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அல்லல்லையே வச்சு ஊடி போடுவாங்க மேச்சேரி ஸ்டேஷன்ல. ஆ பெருமை புட்டா சொல்லிட்டு போயிடாத.
ஆளு மொகர கூதிய இவெல்லாம் புருஷனா
ஆ.
கிட்ட மாட்டிக்காத போய்.
சாப்பிடியா?
யாரை பார்த்தாலும் பயமா இருக்குது அந்த இடத்துல எனக்கு.
ஓடி
அடி குழுவே கரையுதடி அல்லி அல்லி உன் மனசுக்கு அறையாதோ தேன்மொழி அல்லி நாயகி. அல்லி அடியா அல்லி அடியா அல்லி அடியா அல்லி அல்லி
ஏண்டி என்னடி நம்ம அம்மாவுடைய குலக்கரிய யாரோ ஒருவன் நீரை சேராகிட்டு இருக்கிறானே, யாரா இருக்கும்?
ஓய், போய் கிட்ட போய் பார்த்தா தானே தெரியுமா?
என்ன ஒரு தெனாவிட்டு இருந்தா அம்மாவுடைய குலக்கரி நீரை சேராக்குவான். ஏய் ஐயோ இவனா?
அல்லி அல்லி
யாரு யாரு?
ஏய் அன்று ஒரு நாள் நம்ம அரண்மனையில அடிபட்டு போனானே அந்த பார்தீப அர்ஜுன.
ஆமா,
ஏண்டி இவனுக்கு பட்டும் புத்தி வரல பாத்தியா?
அல்லி
எப்படியா தந்திரமா கூட்டி போய் நம்ம மகாராணி அம்மாவோட சேர்த்திடணும்.
ஆமா
லல்லி
அதுக்கு மேல நம்ம அம்மா பாத்துக்குவாங்க.
லல்லி அல்லி
ஓல் மன்னா ஒரு ராசாவு
ஏங்க
அடியா அல்லி அடியா அடியா அல்லி அடியா அல்லி அடியா அல்லி அடியா அல்லி அடியா அல்லி
திரும்பி காட்டுறது எப்படி திரும்பி காட்டுது பாரு சனியும்.
அடியா அல்லி. ஐயோ
சட்டார் சட்டார்னு கை வச்சிரும்.
ஆறு அடையாளம் தெரியல, வச்சுக்கோ.
இல்ல எனக்கு சரியா தெரியலையா நீங்க யாருன்னா?
பல்லு குழாயில மட்டும்
அல்லிமாருடைய தாதி பெண்கள்
அள்ளித்தான் அள்ளியினுடைய சாதிகளா? அப்பயும் அடையாளம் தெரியலையே. ஏதா ஆ அது சொல்ல தெரியுது தெரியுது, அடையாளம் தெரியுது எனக்கு.
அன்னைக்கு அடி வாங்கினீங்களா?
நீங்க எப்
எப்ப எங்க அரண்மனைக்கு வந்தீங்களோ அதிலிருந்து எங்க அல்லி மகாராணி உண்ணாமலும் உறங்காமலும், ஐயோ நீங்க இல்லைன்னா எங்க அல்லி அம்மா செத்தே போயிருவாங்களாம்.
ஆ ஆ
ஐயோ என்னாச்சு பூந்துருக்குமா உள்ள
அதனால
பாரு.
அதெல்லாம் இல்ல,
ஏண்டி
ஏதோ துணசின்னு சொல்ற பூந்துக்கிட்டேன்.
இல்ல
உன்னை எங்கெங்கயோ போய் தொலைவி பார்த்தோம், ஆனா நீ எங்கேயுமே காணோம்.
எங்க எங்க தலைவனிங்க?
இல்லைன்னா எங்க அம்மா சித்தூரே போயிருக்கான்.
பெண்ணாகரம் பெண்ணாகரம் தருமபுரி எல்லாம் போய் தொலைவணும்
எங்க எங்க தலைவனிங்க? ஏன் எந்த இடத்துல தலைவனிங்க?
பஸ் ஸ்டாண்ட்ல.
நான் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன் நானு. எப்படி கண்டார ஓடிங்களா?
அதனால நீங்க இல்லைன்னா நீங்க
ஏகேஆர்ல தொலைவிட பத்திரகாளியம்மன் கோயில்ல.
அங்கதான்
இல்லைன்னா எங்க அல்லி அம்மா செத்தே போயிருவாங்களாம்.
அவ்வளவுதானே.
வாங்க போலாம்.
உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
அல்லி இல்லை என்றாலும் நானும் செத்து விடுவேன். அதனால எப்படியாவது ஒன்று
சரி வாங்க வாங்க போலாம் வாங்க.
அதாவது நான் அல்லியை மணக்க போகக்கூடிய மணமாப்பிள்ளை. நான் கால்பாதையா நடந்து வந்தா என்னுடைய காலெல்லாம் மண் இல்ல இல்ல காலெல்லாம் மண்ணாகி விடுமில்ல.
வண்டி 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 சொர்க்கராதம் சொல்லிக்கிறோம். ஆ
அதனால நீங்க தூக்கிட்டு போயிருக்கீங்க என்ன
ஏ நான் ரெண்டு மூணுல எடுத்துட்டு நாலு பேர்த்துக்கு கூட்டிட்டு வாடி போடி.
இல்ல நீங்க செத்தா போயிட்டாங்க.
வா
ஏய்
வாங்க நடந்த.
வாங்க போலாம்.
எதுக்கு வர்ற அவ்வளவு அவசரமா?
அல்லி பாக்க.
இங்க பாருங்க, எல்லாரும் மாதிரியும் கிடையாது. அம்மாவுடைய அனுமதி இல்லாம உள்ள போக கூடாது.
ஆமா,
நாங்க போய் அனுமதி வாங்கிட்டு வந்துடுறோம்.
சரி வாங்கிட்டு வாங்க.
நீ அது வரைக்கும் சொட்டையில உட்காரு.
வெளிய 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 அங்க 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 போயிட்டு வாங்க.
எங்க உட்கார்றது நானு? ஆ சரி சரி.
ஆ எத்தா வாங்கிட்டு வாங்க. ஏய், இவனை எப்படியாவது முடிச்சுக்கிட்டு முடி.
ஆமாடி.
அடிக்கடி தொந்தரவு கொடுக்குறான்.
ஆ
இப்பெல்லாம் பாக்குறீங்க என்ன சொல்லுவாங்க, அடிக்கடி நம்ம அரண்மனைக்கு வந்திருந்தா அல்லிக்கும் அர்ஜுனுக்கு ஏதோ தொடர்புன்னு தானே சொல்லுவாங்க.
ஆ இந்த கட்டையனை கொண்டு போடலாம் இரு.
அம்மாய்
அடியா பாருங்களா.
அம்மா.